எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நான் பார்க்க போகிறது காஃபியை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காஃபியின் தாயகம் எத்தோப்பியா. உலகத்தில் அதிகமாக காஃபி உற்பத்தி செய்யும் நாடு பிரேசில். இந்தியாவில் அதிகமாக காஃபி உற்பத்தி செய்யும் மாநிலம் கர்நாடகா. இந்தியாவில் அதிகமாக காஃபி உற்பத்தி செய்யும் கர்நாடகா மாநிலம் குடகு, சிக்மங்களூர். 1670இல் ஏம நாட்டிலிருந்து பாபா பூடன் மூலமாக கர்நாடகாவில் சந்திரகிரி மலையில் காஃபி பயிரிடப்பட்டுள்ளது. காஃபி உற்பத்தி செய்யும் வடகிழக்கு மாநிலங்கள் மணிப்பூர், மிசோரம், மேகாலயா, அசாம், நாகாலாந்து போன்ற நாடுகள் போன்ற மாநிலங்கள். இந்தியாவில் அதிகமாக காஃபி உற்பத்தி பண்ணும் தென்னிந்திய மாநிலங்கள் பார்த்திங்கன்னா கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், நீலகிரி, சேலம், திண்டுக்கல், பழனி போன்ற இடங்கள். யாராவது இந்த வீடியோ பிடிச்சதோ மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism. Coffee capital of India Chikmagalur.